அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நல்லா பாருங்களேன். இது வந்து இன்றைக்கி வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு 250 பேர் குறைஞ்சபட்சம் அப்படி ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு மெசேஜ் போட்டோம்னா அந்த இருக்கிற எல்லோருக்குமே போய் சேர்ந்துடும். இதுதான் வாட்ஸ்அப் குரூப்பினுடைய தன்மை. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு நிகழ்வு நடக்கிறது. அதை வந்து நம்ம வந்து இன்றைக்கி போட்டிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பருக்கு உடம்பு சரியில்லை. ஒரு 40 வயது கொண்ட நண்பர்கள், ஒரு பள்ளியில் படித்த நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒருத்தருக்கு வந்து உடம்புக்கு முடியலை. அவர் திருமணமாகாமல் தனியாக வசிக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ அவர் வந்து கஷ்டப்படுறவர் தான். அப்போ அவர் வந்து ஒரு நண்பருக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எனக்கு உடம்புக்கு முடியலை, எனக்கு ஆஸ்பத்திரிக்கு செலவுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறார். அதில் இருக்கக்கூடிய எல்லோருமே கஷ்டப்படுகிறவர்கள் தான். ஒரு 40 வயதை கடந்தவர்கள், அவர்களுக்கு குடும்ப பொறுப்புகள் எல்லாமே இருக்குது, குழந்தை குட்டிகளை வளர்க்கணும் எல்லாமே இருக்குது. ஆனால் அதில் ஒரு நண்பர் உதவி கேட்குறார். உடனே அவர் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே வாப்பா, நாங்கள் வந்து நீ சொன்ன விஷயத்தை குரூப்பில் போடுறோம், நண்பர்கள் பூரா உனக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன சொல்கிறாரு பாருங்க, குரூப்பில் போடுறார். அவர் ஒரு 100 ரூபா அவருக்கு அனுப்பி வைக்கிறார். அனுப்பி வச்சுட்டு, நண்பனுக்கு உடம்புக்கு முடியலை, இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் பார்க்கணுன்றாரு, ஒரு 100 ரூபா நான் போட்டு விட்ருக்கேன், நண்பர்கள் உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் போடுங்க அப்படின்னு சொல்லி போடுறாரு. அவர் சொல்லி முடிச்சிட்டதுக்கப்புறம் அந்த தகவலை போடுறாரு, மெசேஜை அடித்து போடுறாரு. போட்டதுக்கப்புறம் வரிசையாக பாருங்களேன், அதில் இருக்க நண்பர்கள் பூரா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபாயாக போடுறாங்க. போட்டு அந்த நண்பருக்கு உதவி பண்ணுறாங்க. மொத்தம் 1300 ரூபாய் என்னமோ வருது. அந்த நண்பருக்கு டைரெக்டாக அவருடைய நம்பரவே அதில் போடுறாங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த ஜிபேயில் அவர் நண்பருக்கு போட்டாங்க. இப்போ இதில் என்ன ஒரு விஷயம்னா, இதில் இருக்கிற அமௌண்ட்டு வந்து வெறும் 1300 ரூபா தான். இது ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் இதில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாருங்களேன். ஒரு நண்பருக்கு உதவி என்று சொன்னவுடன் டக்குன்னு யோசிக்காமல் அந்த வாட்ஸ்அப்பில் பூரா வரிசையாக பாருங்களேன், டக்கு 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 டக்குன்னு ஒரு 100 100 ரூபாயை போட்டுவிட்டேன். 200 ரூபா ஒருத்தர் போடுறாரு, ஒருத்தர் 300 ரூபா போடுறாரு.
இப்போ இதில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் குரூப்பு நிறைய இருக்குது. ஒவ்வொரு குரூப் இருக்குது. சமூக சேவைக்கு ஒரு குரூப் இருக்கும், ரத்தம் தேவையா அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும், உறவுகள் உறவினர்கள் இப்படி ஒரு குரூப் இருக்கும். நீங்கள் எந்த குரூப்பில் வேணாலும் போய் பாருங்களேன், அந்த நண்பர்கள், பள்ளியில் படித்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லி குரூப்புகள் பூராமே நிறைய இருக்கும். அந்த குரூப்பில் தான் வந்து ஒரு வித, அதாவது ரொம்ப ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு குரூப்பாக இருக்கும். நீங்கள் மற்ற நண்பர்கள் குரூப்பெல்லாம் இருக்கும், அவங்க வந்து பழக்கம் ரொம்ப இருக்கும் இருக்காது. ஆனால் அந்த பள்ளியில் படித்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பெல்லாம் நிறைய ஸ்கூலில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி வாட்ஸ்அப் குரூப் நிறையா வந்துருச்சு. பணி நிமித்தம் காரணமாக அவங்க பூரா ஒவ்வொரு பகுதியில் இருந்தாலும் அவங்க பூராமே ஒவ்வொரு இடத்துல இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து அன்றாட நண்பர்கள் விழாக்களுக்கு போகிறது, மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுவாங்க, பகிர்ந்து கொள்வாங்க, எல்லோரும் பார்த்துக்குருவாங்க. ஆனால் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பாருங்கள், இதில் நாங்கள் அந்த ஆடியோவும் போட்டு விட்றேன். அந்த நண்பர் வந்து உதவி கேட்குறாரு, உடனே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறேன், கண்டிப்பான முறையில் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு அவர் சொல்லி கொஞ்சம் நேரத்தில் எல்லா நண்பர்களும் போடுறாங்க, ஒற்றுமையாக இருக்காங்க. இதுதாங்க நட்பு, நட்பின் அடையாளம் என்பது இதுதான். நீங்கள் மற்ற எந்த குரூப்லேயும் போய் இந்த மாதிரி எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டால் யாரும் போடுறதுக்கு யோசிப்பாங்க கொஞ்சம். ஆனால் அந்த நண்பர்கள் உரிமையோடு கேட்கலாம். ஆனால் நம்முடைய நண்பர்கள் என்ன தான் ஒரு தவறே பண்ணியிருந்தாலும், ஒரு பணம் சேர்க்காம அசால்ட்டாக இருந்திருந்தாலும், நண்பனுக்கு ஒரு உதவினா ஒரு நண்பன் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு 100 ரூபாயை போடுறேன் பாருங்கள், அதில் ஒருத்தர் 300 ரூபா போடுறாரு, அதில் ஒருத்தர் 200 ரூபா போடுறாரு, ஒருத்தர் நான் கொடுத்தேன்னு தெரியாமல் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு போடுறாரு. இதெல்லாம் வந்து இதுதான் நண்பர்கள். அதாவது என்றைக்குமே நம்ம ஊருடன் கூடி வாழணும், நமக்குன்னு 4 பேர் வேணும் அப்படின்னு சொல்கிறது இதுக்கு தான். உன்னால் முடிஞ்சதை இன்றைக்கி ஒருத்தருக்கு உதவி பண்ணுறேன், நாளைக்கு அவர் உனக்கு உதவி பண்ணுவார். உண்மையிலே இந்த நண்பர்கள் செயலை பாருங்கள், உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதில் வந்து கடைசியில் வந்து நாங்கள் இந்த ஆடியோவும் போடுறோம், நண்பர்கள் பேசக்கூடிய அந்த ஆடியோவும் போடுறோம், அதையும் கேளுங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு நண்பருக்கு ஒரு உதவினோடனே அடுத்து யோசிக்கலை பாருங்கள், டக்கு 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 டக்குன்னு. முதல் இது வந்து ஒரு முதல்ல ஒரு உதவி, அதுக்கப்புறம் அவர் நண்பராக மருத்துவமனையில் சேர்க்கறது, செலவு இருக்கிறது, அது அப்புறம். முதல்ல அவர் ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு ஒரு 1300 ரூபாய் சரி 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 ஆளுக்கு 100 ரூபாய். இதில் இருக்கக்கூடிய நண்பர் எல்லோரும் ஒரே ஊரில் கிடையாது, வெவ்வேறு வெளியூர்களில் இருக்கிறவங்க. ஆனால் ஒரு விஷயம் நண்பனுக்கு வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பன் கஷ்டப்படுகிறான் என்று சொன்னவுடன் அவனுக்கு உதவி பண்ணணுன்ற அந்த நோக்கம் வருது பாருங்கள். அது உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இதுதான் நண்பர்கள், இவர்கள்தான் நண்பர்கள். நண்பர்கள் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருக்குது. இது போன்று பல்வேறு சம்பவங்கள், நெகிழ்ச்சியான சம்பவம் நடக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம நண்பனுக்கு ஒன்றுன்னா விட்டு கொடுக்கல பாருங்கள், நண்பன் உடனே டக்குன்னு போட்டு விடுறேன். அடுத்து அவர் ஆஸ்பத்திரியில் வாங்க, நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வச்சு நம்ம வந்து வைத்தியம் பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஊக்கத்தை சொல்லணும்ல. இன்றைக்கி உறவினர்கள் ஒரு சில பேர்லாம் இருக்கிறேன், சொன்னோம்னா கேலி பண்ணுவேன். ஆனால் தன்னுடைய நண்பன் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னவுடன் அவனுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையிலும் இது ஏதோ தன்னால் முடிந்த உதவிகளையும் செய்கிறான் பாருங்கள் நண்பன். உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு நண்பர்கள். இவர்களுக்கு நாம் தலை வணங்குகிறோம். இது போன்று ஒற்றுமையோடு நல்ல காரியங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அனைவரும் ஒற்றுமையோடு அன்போடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீடு நான் 100 ரூபா போட்டுட்ருக்கேன் வீடு.
எவ்வளோ?
100 ரூபா, 100 ரூபா.
ம் ம்.
இப்போதைக்கு செலவுக்கு வச்சுக்க. அடுத்து நண்பர்கள் பார்த்துட்டு ஒருத்தவங்களாம் உன்கிட்ட பேசுவாங்க, பேசிட்டு போட்டு விடுவாங்க.
ஆ சரிங்க.
சரிதானா? ஏன்னா எல்லாருமே கஷ்டத்தில் இருப்பாங்க பூராமே.
ஆ சரி.
உனக்கு தெரியும்ல, குழந்தை குட்டியை வச்சுக்கிட்டு செலவுகள்னு.
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால் முடிஞ்சவங்க போடுவாங்க.
ஆ.
சரிதானாப்பா?
ஆ சரி.
போடு.
ஆ.
நீ ஐடியா பண்ணிக்கிட்டு மதுரைக்கு வரணும்னா வா, பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்ருவோம். ஆ ஓகே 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 வா.
ஆ வரேன். ஆ. ஆ.
ஓகே, நன்றி.